எல்லோருக்கும் வணக்கம். இறைவனை வேண்டி சென்ற எபிசோட் திருடனின் தியாகம் கதையின் தொடர்ச்சியை பார்ப்போமா? நால்வரும் அருகில் இருந்த கிராமத்துக்கு வருகிறார்கள். அந்த கிராம தலைவர் என்ன செய்கிறார், யாரோ 4 பேர் நம்ம ஊருக்குள்ளே புதுசாக வந்திருக்காங்களே, அவங்கள என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க 4 பேரையும் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நீங்கள் என்ன எந்த ஊருன்னா, ஆமாம் நாங்கள் பக்கத்து ஊருக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, சரி சரி வாங்க எங்களோட ஊர் தலைவர் கூப்பிட்றாரு உங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ஊர் தலைவரோட வீட்டு வாசலில் ஒரு கிளி இருக்குது. அந்த கிளி என்ன சொல்லுது, இவங்கக்கிட்ட விலை உயர்ந்த பொருள் இருக்குது, இவங்கக்கிட்ட விலை உயர்ந்த பொருள் இருக்குது, இவங்ககிட்ட விலை உயர்ந்த பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. உடனே ஊர் தலைவர் என்ன சொல்கிறாரு, ஏன் அவங்கள புடிடா, அவங்ககிட்ட என்னமோ விலை உயர்ந்த பொருள் இருக்காமல, அது என்னான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே எல்லாம் கையை வச்சு கையை வச்சு தொட்டுக்கிட்டு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஒன்றுலையும் எதுவும் இல்லை. உடனே அவங்க எதுவும் இல்லைங்க, அவங்கக்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு வேலைக்காரவங்க சொன்ன உடனே அந்த ஊர் தலைவர் சரி சரி போக சொல்லு அப்படிங்கிறார். இந்த 4 பேரும் அந்த இடத்த விட்டு தாண்டி வரும்போது அந்த கிளி திரும்பவும் சொல்லுது, இவங்ககிட்ட விலை உயர்ந்த பொருள் இருக்குது, இவங்ககிட்ட விலை உயர்ந்த பொருள் இருக்குது, இவங்ககிட்ட விலை உயர்ந்த பொருள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உடனே ஊர் தலைவர் சொல்கிறார், என்னடா 3 தடவை கிளி சொல்லுது, அப்போ இவங்ககிட்ட ஏதோ இருக்குது, திரும்பி கூப்பிடு, திரும்பி செக் பண்ணு அப்படிங்கிறாங்க. திரும்பி எல்லாத்தையும் எல்லாம் செக் பண்ணி பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை அவங்கக்கிட்ட. சரி போகலான்னு அவங்க எத்தனிக்கும் போது அந்த கிளி என்ன சொல்லுது, ஏய் திரும்பவும் இங்கே வந்து என்னவோ இருக்குடா. இந்த கிளி வந்து திரும்பவும் என்ன சொல்லுது, ஓ கிளி வந்து கத்துது திரும்பவும், உங்கள்கிட்ட விலை உயர்ந்த பொருள் இருக்குது, விலை உயர்ந்த பொருள் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, என்னடா இது, இது வம்பாக இருக்குது, நம்ம எப்படா இங்கேருந்து தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு 3-4 பேரும் நினச்சிட்டு நின்றுட்டு இருக்கும்போது அந்த ஊர் தலைவர் சொல்கிறார், ஏன் அவனை கூட்டிக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லும்போது 4 பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்து வரிசையாக நிற்க வச்சு, ஏய் உண்மையை சொல்லுங்கடா, என்னடா இருக்கு உங்ககிட்ட அப்படிங்கும்போது அந்த திருடன் சொல்கிறான். அப்போ யோசிக்கிறான், சரி நம்மளோட வயிற்றுல தான் எதுவுமே இல்லை, நம்ம வந்து என்ன ஏன்னா எங்கள் வயிறை வேணால் கிழிச்சு பார்த்துக்கோங்கன்னு நம்ம சொல்லிடலாம், இந்த 3 பேரும் நமக்கு வந்து எந்த கெடுதலும் செய்யலை, நம்ம வந்து நம்மளை நம்பி அந்த ஊரை விட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்தாங்க, இவங்களை போய் நம்ம காட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடன் என்ன சொல்கிறான், என்னோடய வயிற்றை வேணால் கிழிச்சு பார்த்துக்கோங்கப்பா, எங்ககிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறான். என்னடா வயிற்றை கிழிச்சு பார்க்க சொல்கிறான், அப்போ வயிற்றுக்குள்ளே ஏதோ இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றை கிழிச்சு பார்த்தா வயிற்றுல ஒன்றுமே இல்லை. ஐயோ வயிற்றுல ஒன்றுமே இல்லையேன்னு அது பார்த்த உடனே அவன் இறந்து, அவன் வந்து அப்படியே மயக்கமாகி கீழே விழுந்து போய் சாகிற நிலைமைக்கு ஆயிடுறான். அப்போ இந்த 3 பேரும் ஓடி போய், ஐயோ என்னடாப்பா இது, எங்களோட வந்துட்டு நீ இப்படி பண்ணிட்டியே அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நடந்தது நன்மைக்கு தான், நீங்கள் வந்து எனக்கு செஞ்ச உதவிக்காக நான் என்னோடய உதவியை இது மாதிரி தான் நான் காட்ட முடியும், நீங்கள் 3 பேரும் உங்கள் ஊருக்கு போயிருங்க, நான் என்னோடய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறான். உடனே ஊர் தலைவருக்கு வந்து ரொம்ப சங்கடமாயிடுது. ஐயோ என்னடா இது, இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே, ஒன்றுமே இல்லாத ஒருத்தனை கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வருத்தத்தோடு அவர் உட்காந்துட்ருக்காரு. அப்போ இவங்க 3 பேரும் சரி போகலாம், நம்ம ஊருக்கு போய் திரும்பலான்னு சொல்லிட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது அந்த கிளி வந்து திரும்பவும் சொல்லுது, இவங்ககிட்ட விலை உயர்ந்த பொருள் இருக்குது, விலை உயர்ந்த பொருள். உடனே அவருக்கு கோவம் வந்துடுது ஊர் தலைவருக்கு. இந்த கிளிக்கு என்னடா ரொம்ப கொழுப்பாக போச்சு, இப்போல்லாம் இந்த மாதிரி வேண்டாதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா, விரட்டி விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கிளியை திறந்து விட்டுறாங்க. கிளி பறந்து போயிடுது. எப்படி எனக்கு விடுதலை கிடச்சிதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு ஜாலியாக பறந்து போயிடுது. இவங்க 3 பேரும் நாட்டுக்கு வந்து சேர்றாங்க. நாட்டுக்கு வந்த உடனே அந்த கல்லெல்லாம் வெளியில் எடுக்கிறதுக்கு மருந்து சாப்பிட்டு எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடுறாங்க, கக்கி எடுத்துடுறாங்க. அப்புறம் எடுத்த உடனே அவங்க அப்பா அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுது. பரவாயில்ல பசங்க ஊரை விட்டு ஊர் போய் ஏதோ உருப்படியான காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பொருளெல்லாம் விற்றுட்டு அவங்க வந்து காசு எடுத்து அதன் மூலமாக ஒரு பெரிய வியாபாரத்தை 3 பேருமா தொடங்குறாங்க. அப்போதைக்கு அந்த திருடனோட தியாகத்தை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐயோ, அவன் திருடனாக இருந்தாலும் திருடன்னு நம்மக்கிட்ட சொல்லிட்டு நம்மக்கிட்டேருந்து எந்த பொருளையும் திருடாமல் நமக்காக உயிரை கொடுத்துருக்கானே, சரி அவன் நினைவாகவே நாம் இந்த கடையை பேர் வச்சு நம்ம கடையை நம்ம தொழிலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் சந்தோஷமாக நல்லா வியாபாரத்தை பெருக்கி நல்லபடியாக இருக்காங்க. திருடனாக இருந்தாலும் நண்பர்களுக்காக உயிர் கொடுத்த அவன் தியாகி அல்லவா? கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.